பரிசுத்த மலையிலே பரிசுத்தரை கனம் பண்ண இந்நாளில் என்னை தகுதிப்படுத்திய மகிமையின் தேவனுக்கு நன்றி. இந்த சாட்சி என்னுடைய கணவருக்காக. என் அவங்க வெளிநாட்டில் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்குது. போன மாதம் பகுதியில் ஒரு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸு போட்டது. ரெண்டு மூணு சர்டிஃபிகேட்டுக்கு பேரை போட்டு அதில் வந்து அந்த சர்டிஃபிகேட் இருந்தவங்க வெளிநாட்டில் வேலை பார்க்க முடியாது இப்படி உள்ள ரூல்ஸை போட்டது. அது இந்தியன் கவர்மெண்ட் போட்டதுனால அது மாறவே செய்யாத அந்த நிலை இருந்தது. நாங்கள் இறைவாக்கினரோடு விண்ணப்பம் எடுத்து கூறினோம். அவர் கூறினார், கலங்காதீங்க, ஜெபிக்கலாம், ஆண்டவர் வெற்றியை தருவார் என்றார். ஒவ்வொரு நாளும் கடந்து சென்று கொண்டே இருந்தது. வர வர நில மோ நிலைமை வந்து மோசமாகி கொண்டே இருந்தது. அப்போது போன மாதம் லாஸ்ட்டு செவ்வாய்க்கிழமை ஐக்கியத்துக்கு அண்ணு நான் இங்கே வந்து ஜெபிச்சு கொண்டிருந்தப்போ லாஸ்ட் ப்ரேயருக்கு இறைவாக்கி நான் ஜெபிச்சு கொண்டிருந்த போது ஆவியானவர் கடந்து வந்தார். அவர் கூறினார், கைவிடவே மாட்டேன், நானே உன் ஆண்டவர், உன் வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்ற வார்த்தை கடந்து வந்தது. அந்த வார்த்தை ஆண்டவர் எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி இறைவாக்கினர் மூலம் எனக்கு கொடுத்தார். அந்த வார்த்தை அவர் நினைவூட்டினார். ஏற்றுக்கொண்டேன். ஆண்டவர் அற்புதத்தை காணச் செய்வார், அதிசயங்களை செய்வார் என்று ஏற்றுக்கொண்டேன். இந்த மாதம் ஒன்றாம் தேதி தீர்ப்பு கடந்து வந்தது. அதிகாரிகளை தொட்டார். அவர் நீதிபதியாய் அமர்ந்திருந்தார். தமிழ் இந்தியன் கவர்மெண்ட் போட்ட ரூல்ஸை அவர் எடுத்து மாற்றினார். எதுவும் இல்லை, அவங்க எல்லாமே ஃபாரின்ல எல்லாரும் போகலாம் அப்படி உள்ள நல்ல ரிசல்ட்டை தந்தார். இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படியே உன்னுடைய கதிரவனை மறைவதில்லை, உன்னுடைய வெண்ணிலவினை தேய்ந்து போவதில்லை, ஆண்டவரே என்றென்று முன் ஒளியாயிருப்பார், உன் கண்ணீரின் நாட்கள் முடிந்து போகும் என்ற வார்த்தையின்படியே அவர் என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டார். கதிரவனாய் என்னுடைய வாழ்க்கையில கடந்து வந்தார். நீதியின் சூரியனாய் வந்தார். நீதிபதியாய் அமர்ந்திருந்தார். எனக்கு வெற்றியை தந்தார். அவர் எனக்கு தந்த ஆசீர் தேயாத வெண்ணிலவு என்பதை அவர் எனக்கு வெளிப்படுத்தினார். அந்த நாட்களிலே நான் கண் கலங்காதபடி, நாங்கள் மனம் கலங்கி போகாதபடி அவருடைய வார்த்தை, அவருடைய வாக்குத்தத்தம் என்னுடைய க இருதயத்திலும் என்னுடைய சிந்தனையிலும் என்னுடைய நாவிலும் என் நேரம் விசுவாச அறிக்கையாய் ஒலித்து கொண்டே இருந்தது. அதற்காய் நன்றி. எங்களுக்காய் திறப்பிலே நின்று ஒவ்வொரு நாளும் உபவசித்து ஜெபித்த இறைவாக்கினருக்கு நன்றி. அந்த ஒன்றாம் தேதி அவர் எனக்காக ஒரு சில விண்ணப்பங்களை ஆண்டவரோடு பரிந்து பேசினார். அந்த பரிந்துரை நேரமே கேட்கப்பட்டது. வெற்றி கடந்து வந்தது. அவர் எனக்கு உன்னதத்திலிருந்து தந்த ஆசீரை எந்த அழகையும் சேதப்படுத்தாதபடி, எந்த சட்டமும் எடுத்து மாற்றாதபடி இம்மட்டும் என்னை என் குடும்பத்தையும் என் கணவன் பிள்ளைகளையும் பாதுகாத்து வருகிறார். ஒவ்வொரு நாளும் தேவைகளை சந்தித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்து என்னை நடத்தி வருகிறார். என்னுடைய ஊழிய பாதையிலே அவரே உற்சாகத்தை தந்து ஒவ்வொரு நாளும் என்னை பலப்படுத்தி வருகிற மகிமையின் தேவனுக்கு நன்றி. ஹல்லேலூயா.